கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான இரண்டாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து, இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வசனத்தை தியானிக்க எங்களுக்கு உதவி செய், அடியனுக்கு உதவி செய், அடியனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும். அல்லேலூயா. நாம் தொடர்ந்து பேதுரு எழுதின நிருபங்களை தியானித்து வருகிறோம். பேதுருவின் வாழ்க்கை வரலாறோடு கூட அவர் அனுபவத்திலிருந்து சொன்ன வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களிலே பார்க்கிற பொழுது இவ்விதமாய், இவ்விதம்னா உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடு பொறுமையும், பொறுமையோடு தேவ பக்தியையும், தேவ பக்தியோடு சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இதான் இவ்விதமாய் இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதை முழுமையாய் கற்று இதில் தேர்ந்து விட்டால் இவ்விதமாய் நம்முடைய கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம். இந்த காரியங்களை நாம் கை கொள்கிற பொழுது நம்முடைய கர்த்தர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் கொடுக்கப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, மேற்சொன்ன வசனங்களை நாம் கடை கடைபிடிக்கிற பொழுது கர்த்தர் இந்த காரியங்களை நிறைவேற்றி தருகிறார். அடுத்த வசனத்தை பார்க்கிற பொழுது, இது நிமித்தம் இவைகளை நீங்கள் அறிந்தும் நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிற சத்தியத்தில் உறுதிப்படுத்தப்பட்டும் உங்களுக்கு இவைகளை எப்பொழுதும் நினைப்பூட்ட நான் அசதியாயிரேன்.
இது நிமித்தம் ஒன்று, ஆண்டவர் சொன்ன ஆலோசனை கடைபிடிக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்துக்கு நாம பரிபூர்ணமான பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும். இது நிமித்தம் அல்லேலூயா பேதுரு சொல்லுகிறார், நான் அசதியாயிரேன், அசதியாய் இருக்க மாட்டேன். ஆண்டு வசனங்கள், அதுக்கப்புறம் உள்ள பரலோக ராஜ்யத்துல ஜனங்களை கொண்டு போய் சேர்ப்பது அல்லது தகுதிப்படுத்துகிற இந்த ஊழியத்துல நான் அசதியாயிருக்க மாட்டேன் என்று சொல்லி தம் தம்மால் ரட்சிக்கப்பட்ட ஊழியர்களால் காக்கப்பட்ட திருச்சபை மக்களுக்கு பேதுரு சொல்லுகிற யோசனை, இதை நான் அசதியா இருக்க தொடர்ந்து செய்வேன். ஆமா, ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கற்றுக்கொண்ட வேத வசனத்திலிருந்து குறிப்பாக விசுவாசத்தோட தைரியம், தைரியத்தோட ஞானம், ஞானத்தோட இச்சையடக்கம், இச்சையடக்கத்தோட பொறுமை, பொறுமையோட தேவ பக்தி, தேவ பக்தியோட சகோதர சிநேகம், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இந்த காரியத்தை நாம ஒழுங்கா செஞ்சோம்னா நாம பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுவோம். அப்ப பரலோக ராஜ்யம் தகுதிப்படுகிற இந்த ஊழியத்தை செய்ய பேதுரு அசதியா இருக்க மாட்டேன் என்று அறிக்கையிடுகிறது போல நாமளும் அறிக்கையிட வேண்டும். இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யணும். ஜனங்களுக்குள்ள கொண்டு போகணும், ஜன ரட்சிப்புக்குள் வழிநடத்த வேண்டும். சரியான விதத்துல காலத்தையும் சூழ்நிலையும் சொல்லி வேத வசனத்தை சொல்லி நாம் ஜனங்களை அந்த மனக்கண் குருட்டாட்டத்திலிருந்து விடுதலை செய்ய கர்த்தர் வேத வசனங்களை வைத்திருக்கிறார். ஆவியின் பட்டயம் இருபுறமும் வெட்டக்கூடியது. அந்த பட்டயம் இருதயத்தில் ஊடுருவி அவர்கள் சிந்தனையை உணர்வை எல்லாம் தெளித்தெளிவா பகுதி பகுதியாக எடுத்து அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பையும் விசுவாசத்தையும் தேவ ராஜ்யத்தையும் கொடுக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய ஜனமாய் நமக்கு அநேக வாய்ப்புகள் வசதிகள் ஆண்டவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். உலகத்துல பொய்களால் நிரப்பப்பட்ட ஜனங்கள், மனக்கண் குருடாக்கப்பட்ட ஜனங்கள், தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய தகுதியற்ற ஜனங்கள், எதிராக பிசாசினால் அடிமையாக்கப்பட்ட ஜனங்கள், அவர்களுக்கு நம்முடைய ஊழியம்தான் ஒரே வெளிச்சம். அல்லேலூயா. நம்முடைய இரட்சகர் தான் ஒரே கதி என்பதை நாம் திட்டம் தெளிவுமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவிக்கப்பட்டு நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரும் நேரிடும் என்று அறிந்து அவருடைய மரண காலகட்டத்தை பேதுரு ஜனங்களுக்கு எழுதுகிறதை பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் அறித்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார், பேதுருவே, இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னை எடுக்கப் போகிறேன், நீ பரலோக ராஜ்யத்தில் என்னோடு கூட இருக்கும்படியாக உன்னை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து ஆண்டவர் அறிவித்தபடி, அல்லேலூயா, அதான் சொல்லுகிறார், என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு முதிர்ந்த ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆண்டவர் ராஜ்யத்துக்கு போகக்கூடிய தகுதியை பெற்ற ஒரு தருணத்துல என் கூடாரத்தை விட்டு நீங்கி போவது. அப்போ சரீரம், அவரை அவருடைய உடல், அவருடைய சரீரம் ஒரு கூடாரம் போல் இருக்கிறது. அவர் ஆத்மாவுக்கு, அவருடைய ஆவிக்கு அது ஒரு கூடாரம் போல் இருப்பதாக இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய சரீரம் நமக்கு, நம்ம ஆத்மாவுக்கு ஒரு கூடாரம் போல் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் உங்களை நினைப்பிட்டு எழுப்பிவிடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். அப்போ இந்த கூடாரத்தில் இருக்கிற வரைக்கும் நான் இயேசுவின் ஊழியத்தை செய்கிறேன், அந்த உண்மையான சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறேன், பரலோகராஜ்ய தகுதியுள்ள மக்களாய் உங்களை மாற்ற பிரயாசப்படுகிறேன், இந்த காரியத்தை செய்வது எனக்கு ஏற்றதாக காண்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மேலும் நான் சென்று போன பின்பு இவைகளை நீங்கள் எப்பொழுது நினைத்துக் கொள்ள ஏது உண்டாயிருக்கும்படி பிரயத்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா. அடுத்து பேதுரு சொல்லுகிறார், நான் சென்று போன பிறகு இந்த காரியத்தை, நான் கற்றுக்கொண்ட தேவ ரகசியத்தை, நீங்கள் பெற்றுக்கொண்ட கிறிஸ்தவ ஜீவிய உணர்வை தொடர்ந்து கட்டி காக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னோடு மாத்திரமல்ல, என்னுடைய அருமையான அனுபவம், என்னுடைய நான் கற்றுக்கொண்ட சத்தியம், நான் கற்றுக்கொண்ட வசனம், நான் ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் பரிபூர்ணமாயிருந்து நீங்களும் அதை செய்ய வேண்டும். நான் செய்த கிரியைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களா அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாலே நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம். அல்லேலூயா. அப்போ பேதுரு சொல்லுகிறாரு, நான் கட்டுக்கதை சொல்லல, இயேசு ஒரு கட்டுக்கதை அல்ல, நாங்கள் கண்ணார கண்டோம், இயேசுவை மனதார தரிசித்தோம், அவரோட பழகி இருக்கிறோம், பேசி இருக்கிறோம். யோவான் சொல்லும் பொழுது, நான் கண்டதும் அவர் வார்த்தையை கேட்டதும் நான் தொட்டதுமாகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, வேர்ட் ஆஃப் காட்.
முஸ்லிம்கள் அதை கலிமதுல்லா என்று சொல்லுகிறார்கள். வேர்ட் ஆஃப் காட், அந்த வார்த்தையை நாங்கள் கண்டோம், நாங்கள் கேட்டோம், நாங்கள் தொட்டு பார்த்தோம். அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வேர்ட் ஆஃப் காட் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப கட்டுக்கதையில் அவர் சொல்லவில்லை, உண்மையான சம்பவத்தை ஜனங்களுக்கு சொல்ல பிரியப்படுகிறார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தை மகிமையை பெற்ற பொழுது அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். அல்லேலூயா. Praise the Lord. அப்ப பேதுரு மருவமலையில இயேசுவோடு கூட இருந்தார். இயேசு சற்றப்புறம் போய் மலையிலே மருவமானார். பேதுரு, யோவான், யாக்கோபு மூன்று பேரும் கூட்டிட்டு போனார். அப்ப அந்த மருவமலையில இயேசு கிறிஸ்து மகிமையும் கனத்தையும் சுதந்தரித்துக் கொண்டார். அவரை பார்த்து பிதா சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். அப்போ பரலோக பிதா இந்த மூன்று பேருக்கு ஒரு பிரசங்கம் பண்ணினார். அல்லேலூயா. அந்த பிரசங்கம் என்ன? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். இயேசுவுக்கு செவி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசுவுக்கு, இயேசுவின் வசனத்துக்கு நாம செவி கொடுக்க வேண்டும். இந்த சத்தத்தை நாங்கள் கேட்டோம் என்று சொல்லி அந்த சம்பவத்தை இந்த இடத்துல குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். நாங்கள் சொல்லுகிற ஒரு கட்டுக்கதை அல்ல, ஒரு மாயான தந்திரமான கிரியை அல்ல, இல்ல உருப்படாத ஒரு உபதேசம் அல்ல, ஒரு சத்தியமான வார்த்தை, ஒரு நித்தியமான வார்த்தை, ஜனங்களுக்கு ஏதுவான வார்த்தை. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். அப்ப குமாரன் உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. Praise the Lord. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்குமளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அல்லேலூயா. அப்ப உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
அல்லேலூயா.
தீர்க்க தரிசனம் வசனம் எல்லாம் இருக்கு. இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்பது ஒரு தீர்க்க தரிசனமாய் இருந்தது. அது பேதுருவின் காலத்தில் அவர் பிறந்தே விட்டார். அல்லேலூயா. பிறந்து வளர்ந்து அவரோடு கூட சீசராய் இருக்கிற பாக்கியத்தை, இயேசுவுக்கு சீசராய் இருக்கிற பாக்கியத்தை பேதுரு பெற்றுக் கொண்டார். பன்னெண்டு அப்போஸ்தலர் பெற்றுக் கொண்டார்கள். அதற்கு அப்புறம் வந்த அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்துவை தரிசித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா.
அப்போ உறுதியான தீர்க்க தரிசன வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தின்படி இயேசு மரித்து உயிர்த்தார். பரலோக ராஜ்யத்துல பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அங்கே இயேசு சீஷர்களை பார்த்து சொல்கிறார், நான் பரலோகத்துக்கு போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நீங்கள் என்னோடு இருக்கும்படி உங்களை வந்து எடுத்துக்கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். அழைத்துக் கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இதான் தீர்க்க தரிசன வசனங்கள். அப்ப இனிமே இரண்டாவது வருகையாக ஆண்டவர் வரப்போகிறார். அந்த நாட்கள் முதலாம் நூற்றாண்டிலிருந்து அப்போஸ்தலர்களுக்கு அந்த எந்த காலகட்டம் என்பதை பரலோக பிதா வெளிப்படுத்தவில்லை. ஆனா வருவார் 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 என்று சொல்லி அவரை மரணத்தை தழுவி ஆண்டவர் ராஜ்யத்துக்கு போனார்கள். அது கர்த்தருக்குள் மரித்தார்கள். கர்த்தருக்குள் மரிப்பதும் ஒரு இயேசுவின் வருகை போன்றது. ஆனா மரித்தவனா அவங்க பரலோகத்தில் இயேசுவை தரிசித்து விடுவார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் பரலோக பிதா தேவகுமாரை தரிசிக்க முடியாது. அவரா வெளிப்படுத்தினா உண்டு. அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் தேவனை தரிசித்து விடுவார்கள். அப்ப ரெண்டு காலகட்டம் இருக்கு. பவுல் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் சொல்லும் பொழுதும் நாம உயிரோடு இருக்கும்போது ஒரு நிமிஷத்துல மறுரூபப்பட்டு அவரோடு கடந்து சென்று விடுவோம் என்று சொல்லுகிறார். அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்து மரித்தார்கள். அல்லேலூயா. இன்னும் நாம இயேசு கிறிஸ்து வருகிறார் வருகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ ஒரு கூட்ட ஜனங்கள், ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு கூட்டம் இன்னும் வந்து சேரல. ரட்சிக்கப்பட வேண்டிய ஜனங்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இன்னும் வேத வசனங்கள், தீர்க்கதரிசன வசனங்கள் நிறைவேற்ற வேண்டிய நிறைவேற்ற வேண்டிய வசனங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டிய காலகட்டம் இன்னும் இருக்கிறது. இனிமேல் தான் வரும். அதான் உறுதியான தீர்க்கதரிசன வசனங்கள் நமக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்குமளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். விடிவெள்ளி உங்க இருதயத்துல உதிக்கணும். ஒரு வெளிச்சம் உங்க இதயத்துல இருக்கணும். விடிவெள்ளி போல ஒரு வெளிச்சம், உங்க வெளிச்சம் உங்க இருதயத்துல இருக்கணும். ஒரு அபிஷேகம் இருக்கணும், ஒரு வல்லமை இருக்கணும், தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கணும். நீங்கள் ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்க வேண்டும். நேரத்தை எடுத்து ஜெபிக்க வேண்டும். வேதவசனத்தை தியானிக்க வேண்டும். சபைக்கு சென்று வேதவசனத்தை கேட்க வேண்டும். இல்ல வேதவசனத்தை நாலு பேருக்கு சொல்ல வேண்டும். உதிக்கணும். இயேசு கிறிஸ்து உங்க இதயத்துல உதிக்கணும். வசனம் உதிக்கணும். ஒரு வெளிச்சத்தோடு நீங்கள் இருப்பது நல்லது. அல்லேலூயா.
ஒரு துக்கத்தோடோ ஒரு அவநம்பிக்கையோடோ ஒரு அசுத்தமான கிரியைகளோடோ நீங்கள் இருப்பது தேவனுடைய சித்தமல்ல. அது இருள். அதை விரட்டிவிட்டு நீதியும் பரிசுத்தமும் விசுவாச அன்பு நம்பிக்கை உள்ளவர்களாய் ஆண்டவருக்கு வெளிச்சமாக உங்கள் இருதயத்தில் ஒரு வெளிச்சம் இருக்கணும். அந்த வெளிச்சத்துல நீங்க சந்தோஷமா இருக்கணும், தைரியமா இருக்கணும், விசுவாசத்துல இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் ஒரு காரியமாயிருக்கு. அப்ப வேதத்தை தீர்க்க தரிசனம் என்று சொல்லுகிற பொழுது வேதத்துல எந்த தீர்க்க தரிசனம் சுயத்தோற்றமான பொருளை உடையதாயிராது என்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமாக இருக்காது. இப்ப வேதத்துல திரளான தண்ணீர் என்று காட்டுகிற பொழுது, இல்ல சமுத்திரத்தை காட்டுகிற பொழுது, அது சமுத்திரம் அல்ல, திரளான ஜனங்கள். திரளான ஜனங்களை குறிப்பிடுவதற்காக திரளான சமுத்திரத்தை, சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பிட்டு என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்கள் மத்தியில் இருந்து மிருகம் போன்ற ஒரு மனிதன் எழும்புகின்றான். அவனை அந்தி கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு விரோதியான ஒருவன் எழும்புகின்றான். அவன் ஜனத்தின் மத்தியிலிருந்து எழும்பி வருகிறதை வேதம் சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி விட்டதாக சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ சொல்ல வர காரியம் என்ன? உங்கள் ஜனங்கள் வாழ்ந்த ஜனங்கள் இருந்து ஒரு கொடியவன் எழும்புவான், ஒரு அந்தி கிறிஸ்துவுடன் எழும்புவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அங்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன? சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வந்ததை கண்டேன், அல்லேலூயா என்று சொல்லுகிறதை பாருங்க. இப்படி எல்லாமே தீர்க்கத உங்களுக்கு வருகிற வெளிப்பாடுகள் மற்ற தரிசனங்கள் சொப்பனங்கள் சுய தோற்றமாயிராது. அது வித்தியாசமான ஒரு நிஜத்தை நிஜத்தை மையமாக வைத்து ஒரு உதாரணமாக ஒரு போலியான ஒரு தரிசனத்தை ஆண்டவருக்கு அதை வச்சு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பேதுரு வாழ்க்கை எடுத்துக்கொண்டால், மேலறையில ஜெபித்துக் கொண்டிருந்த பேதுரு தரிசனம் கண்டான். ஒரு துப்பட்டி வானத்திலிருந்து இறங்கி வருகிறது. அந்த துப்பட்டிக்குள்ள ஒரு பெட்டிய பெரிய பெட்டி, அந்த பெட்டிக்குள்ள ஒரு ஏகப்பட்ட விலங்குகள், ஊர்வன, பரப்பன, கொடிய மிருகங்கள், நாட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள் இவெல்லாம் இருக்கிறது. அப்ப பரிசுத்தாவி சொல்லுகிறார் பேதுருவை பார்த்து, இவெல்லாம் அடிச்சு புசி, இதெல்லாம் அடிச்சு புசித்து விடு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, பலவிதமான ஜனங்கள், பலவிதமான மிருக சுபாவத்தில் இருக்கிற ஜனங்களை வேத வசனத்தை சொல்லி ரட்சிப்புக்குள் வழி நடத்தணும். சத்தியத்தை சொல்லி அவர்கள் வெளிச்சத்தை கண்டுகொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அதை அடிச்சு புசிக்க அதிகாரம். அல்லேலூயா. அப்ப எல்லா ஜன கொடியவர்களாய் காணப்படுகிற ஜனங்கள், இந்தியா எடுத்துக்கொண்டாலோ இல்ல மத்திய ஆசியாவில் எடுத்துக்கொண்டாலோ இல்ல மேற்காசியாவில் எடுத்துக்கொண்டாலும் கொடிய மிருகம் போன்ற ஜனங்கள் போல காட்டி நம்மை பயப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த மிருகத்தை அடித்து புசி. அல்லேலூயா. அப்ப அடிச்சு புசிக்கிறவங்க பயப்படக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த விசுவாசத்தை தைரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், இனியும் கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப தீர்க்க தரிசனம் சுய தோற்றமாயிராது, ஒரு மாறுபட்ட காரியத்தை சொல்லி அதை நிறைவேற்றுகிறதா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தீர்க்க தரிசனமாக ஒரு காலத்திலும் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். அப்ப தீர்க்க தரிசனம் அங்கே வேதம் சொல்லுகிறது, மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தீர்க்க தரிசனங்கள் வரக்கூடிய காலத்தை அறிவிப்பவர்கள் மனுஷ சித்தத்தினாலே அல்ல, தேவனுடைய சித்தத்தினாலே, தேவனால் பிடிக்கப்பட்ட மனிதர்களை கொண்டு கர்த்தர் பேசுகிற ஒரு காரியம். இல்ல தேவனை அறிந்த ஒரு மனிதர்கிட்ட தான் தீர்க்க தரிசனம் வெளிப்படும். அல்லேலூயா. அப்ப தீர்க்க தரிசனம் என்பது பிதாவாகிய தேவன், குமாரன் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியை குறித்து நன்றாய் அறிந்தவன், அவரை ஏற்றுக்கொண்டவன், அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட, இந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்டவன், அந்த வேதத்தை படிக்கிறவன், ஆண்டவரோடு உறவாடுகிறவன், வேத வசனத்தையும் அந்த சத்தியத்திலே ஊறி திளைத்தவன், ஆண்டவருக்கு எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறவன், இப்படிப்பட்ட மனிதனிடத்தில் தான் தீர்க்க தரிசனம் வெளிப்படும். அல்லேலூயா.
Hallelujah.
தீர்க்க தரிசனம் இப்படிப்பட்ட மனிதருக்கு தான் வெளிப்படும். வேற ஆள்கிட்ட வெளிப்பட்ட தீர்க்க தரிசனம் அல்ல. அசுத்தமான மனிதர்கள், ரட்சிக்கப்படாத மனிதர்கள், போலியான மனிதர்கள் மூலமாய் வருகிற வெளிப்பாடுகள் வெளிப்பாடல்ல. அது தந்திரமான கட்டுக்கதைகள், இல்ல குறி சொல்ற ஆவியின் கிரியைகள் என்று சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நல்ல வேதத்திலே தெளிவாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசினார்கள். அல்லேலூயா. தீர்க்கதரிசி சொல்லும் போது ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, எசேக்கியேல் தீர்க்கதரிசி, இன்னும் தானியேல் தீர்க்கதரிசி, இப்படி மல்கியா, ஆபகூக், இப்படி தீர்க்கதரிசிகள் ஏராளமாய் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாய் கர்த்தர் தேவனுடைய வார்த்தையை ஜனங்களுக்கு போதித்து வந்தார். ஜனங்கள் எச்சரிப்படைந்த ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்க தங்களை ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தீர்க்க தரிசனம் ஒண்ணு சுய தோற்றமாய் இருக்காது, அது வித்தியாசமான தோற்றத்தில் இருந்தாலும் அதை ஞானத்தோடு, வேதவசன ஞானத்தோடு, ஜப ஜீவியத்தோடு அதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்போ பேதுருவை வாழ்க்கையில பார்க்கிறோம். பேதுரு தன்னை முழுவதுமா அர்ப்பணித்த ஒரு அப்போஸ்தலனாய் இருந்தார். அவர் ஜனங்களுக்கு போதிக்க வேண்டிய சத்தியத்தை ஒழுங்காக போதித்தார். தம்முடைய அனுபவத்திலிருந்து போதித்தார். தாம் ஒரு கட்டுக்கதை அறிவிக்கவில்லை, ஒரு உண்மையான சம்பவத்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சம்பவம் இம்மைக்கு மாத்திரமல்ல, பரலோகத்துக்குரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். அவர் நம்மை அழைத்துக் கொண்டு பரலோகராய் செல்ல போகிறார். அப்படி செல்லாத ஜனங்கள் நரகத்துக்கு போய்விடுவார்கள். பெரிய ஆபத்து. ஜனங்களை பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஊழியம்தான் இந்த சுவிசேஷ ஊழியம், கிறிஸ்தவ ஊழியம். ஜனங்கள் தாறுமாறா ஜீவித்து மனித நிலையிலிருந்து பேய் நிலைக்கு போய், பேயிலிருந்து மிருக நிலைக்கு போய், மிருக நிலையிலிருந்து பிசாசு நிலைக்கு போய் அவன் மரித்து விடுகிறான். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். அப்படிப்பட்ட சாகிற ஜனங்கள் சாகவிடாதபடிக்கு தடுக்கிற ஒரு ஊழியம் தான் கர்த்தருடைய ஊழியம். அந்த ஊழியத்தை செய்ய பேதுரு தன்னை அர்ப்பணித்தது போல, அவரு திருச்சபையினை அர்ப்பணித்தது போல இந்த நாட்களை நாமும் அர்ப்பணித்திருக்கிறோம். அதுல கவனமாய் விழிப்பாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமேன், ஆமேன்.